பாகிஸ்தானிற்கு ஒரு சொட்டு நீர் போகாது. 200 கிலோமீட்டர் கால்வாய் பிளஸ் 12 சுரங்கம். சிந்து நதியில் இந்தியா கேட். நம் நாட்டை சீண்டி பார்க்கும் பாகிஸ்தானிற்கு அடிமேல் அடி விழுந்து வருகிறது. ஏற்கனவே சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்து நம் நாடு கதறவிட்டுள்ளது. இதன் அடுத்த கட்டமாக பாகிஸ்தானுக்கு சிந்து நதியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட போகாமல் இருக்க மத்திய அரசு பெரிய பிளானை கையில் எடுத்துள்ளது. 200 கிலோமீட்டர் கால்வாயில் 12 சுரங்கங்கள் அமைத்து சிந்து நதி நீரை கங்கையை நோக்கி திருப்ப மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இது நடக்கும் பட்சத்தில் பாகிஸ்தான் வறண்டு பாலைவனமாகும். சிந்து நதி நீர் பாகிஸ்தானின் 22 கோடி மக்களின் வாழ்வாதாரமே இதுதான். ஆனால் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்து பாகிஸ்தான் தன் தலையிலேயே மண்ணை வாரி போட்டுக் கொண்டுள்ளது. கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு நம் நாடு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பதிலடி கொடுத்தது. இதில் பாகிஸ்தான் கதிகலங்கி போனது. அது மட்டுமின்றி பயங்கரவாதிகளின் முகாம்கள் மட்டுமின்றி விமான தளங்கள், ராணுவ தளங்கள் நொறுக்கப்பட்டதால் பாகிஸ்தான் நம்மிடம் சரணடைந்தது. நாங்கள் வாலை சுருட்டி கொண்டிருக்கிறோம், எங்களை தாக்காதீங்க என்று பாகிஸ்தான் நம் நாட்டிடம் கெஞ்சியதைத் தொடர்ந்து மோதல் முடிவுக்கு வந்தது. முன்னதாக பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக நம் நாடு அறிவித்தது. இந்த நதிநீர் என்பது பாகிஸ்தானின் 22 கோடி மக்களின் வாழ்வாதாரம். குடிநீர், விவசாயம், மின்சார உற்பத்திக்கு இந்த தண்ணீரைத்தான் பயன்படுத்தி வருகின்றனர். தற்பொழுது நம் நாட்டிடமிருந்து சிந்து நதியில் தண்ணீர் வழங்கப்படாததால் பாகிஸ்தான் பிரச்சனையை எதிர்கொள்ள உள்ளது. பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்ளலாம், சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தியதை திரும்பப் பெற வேண்டும் என்று பாகிஸ்தான் கெஞ்சத் தொடங்கியுள்ளது. முதலில் சிந்து நதியில் தண்ணீர் வராவிட்டால் இரத்த ஆறு ஓடும் என்று வாய்ச்சவடால் விட்ட பாகிஸ்தான் இப்போது உலக வங்கி மட்டுமின்றி அமெரிக்கா, ரஷ்யா உட்பட பல நாடுகளிடம் உதவி கோரி வருகிறது. இந்தியாவிடமிருந்து சிந்து நதி நீரை பெற்றுத் தாருங்கள் என்று அழாத குறையாக கோரிக்கை வைக்கிறது. ஆனால் இப்போது வரை பாகிஸ்தானுக்கு சாதகமான பதில் கிடைக்கவில்லை. இதனால் பாகிஸ்தான் கதிகலங்கி போயுள்ளது. இந்த நிலையில் நம் நாடு புதிய திட்டத்தை கையில் எடுத்துள்ளது. எந்த காரணம் கொண்டும் பாகிஸ்தானுக்கு சிந்து நதியிலிருந்து ஒரு சொட்டு நீர் கூட செல்லக்கூடாது என்பதுதான் அந்த திட்டம். மேலும் சிந்து நதி நீரை முழுவதுமாக நாமே பயன்படுத்த வேண்டும் என்பதும் இந்த திட்டத்தின் சாராம்சமாக உள்ளது. அதன்படி மத்திய அரசு சிந்து நதியை நம் நாட்டில் ஓடும் ரவி, பியாஸ் நதிகளுடன் இணைக்க திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் சட்லஜ் நதி வழியாக பஞ்சாபில் உள்ள ஹரிகே தடுப்பணைக்கு தண்ணீரை கொண்டு வர முடியும். இதற்காக மெகா கால்வாய் அமைக்கப்பட உள்ளது. மொத்தம் 200 கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த கால்வாய் அமைக்கப்பட உள்ளது. இதில் 12 பெரிய சுரங்கப்பாதைகளும் அடங்கும். சுரங்கப்பாதைகள் வழியாக ஓடும் நீர் இந்திரா காந்தி கால்வாயிலும் ராஜஸ்தானில் உள்ள கங்கை கால்வாய் உட்பட பிற கால்வாய்களுக்கும் இறுதியாக யமுனை நதியில் சென்று சேரும் வகையில் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது.
தற்பொழுது முதல் கட்டமாக கங்கை கால்வாயில் சகதிகளை அள்ளி ஆழப்படுத்தும் பணி நடந்து வருவதாக கூறப்படுகின்றது. அதோடு பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானாவில் உள்ள ஊட்டு கால்வாய்களிலிருந்து ஒரு சொட்டு நீர் கசிந்து பாகிஸ்தான் பக்கம் சென்றுவிடக் கூடாது என லீக்கேஜை முற்றிலுமாக தடுக்கும் வேலை நடக்கின்றது. இந்த மெகா பிளான் முழுமையாக அமலுக்கு வர இன்னும் 2-3 ஆண்டுகள் ஆகலாம். அப்படி வந்தால் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, உத்தரப்பிரதேச மாநிலங்களில் நதிநீர் வளம் அதிகரிக்கும், பயிர்கள் செழித்து வளரும், யமுனையில் பல வறண்ட கிளைகளில் புது வெள்ளம் பாயும். இது நடக்கும் பட்சத்தில் பாகிஸ்தானுக்கு பெரும் பிரச்சனையாக மாறும். ஏனென்றால் பாகிஸ்தான் தனது குடிநீர் மட்டுமின்றி விவசாயம், நீர் மின் உற்பத்திக்கு இந்த தண்ணீரைத்தான் பயன்படுத்தி வருகின்றது. இதனால் சிந்து நதி நீரை வைத்து பாகிஸ்தானுக்கு பெரிய செக்கை வைத்துள்ளது இந்தியா.